அப்ப தீனை அளவடிப்பதே ஒரு முஸ்லிமுக்கு குணம்தான் இப்ப இந்த குணத்தில் அவன் சரியானால்தான் தீன் அவனுக்கு சரியாகும் இப்போ தொழுகுறானான் நுண்பிக்கிறானா ஹஜ்ஜு செய்யறானான் மட்டும் நம்ம பார்க்க வேண்டிய அளவீடுல்ல இன்ஸ்டாகிராமில் அந்த பொண்ணு வந்து இஸ்லாமிக் ஸ்டேட்டஸ் போறாளா இஸ்லாமிக் வீடியோ போடுறாளா அந்த ஆண் இஸ்லாமிக் ஸ்டேட்டஸ் போறானா இஸ்லாமிக் வீடியோ போறானாங்கிறது அளவீடு அல்ல அங்க அவனுடைய செயல்பாடு எப்படி இருக்கு அவனுடைய பேச்சு எப்படி இருக்கு அவனுடைய குணம் எப்படி இருக்கு ஏழைகள்ட்ட எப்படி நடந்துகொள்றான் அவன் பக்கத்து வீட்டாரோட எப்படி நடந்து கொள்றான் உறவினர்கிட்ட எப்படி நடந்துக்கிறான் இருக்கிறான் பெற்றோர்கள்ட்ட எப்படி நடந்துக்கிறாங்கிற குண அளவீடை பார்த்து ஒரு ஆணை தேர்ந்தெடுங்கன்னு சொன்னாங்க அதே மாதிரிதான் ஒரு பெண்ணுக்கும் ஒரு பெண்ணை தேர்ந்தெடுப்பதற்கும் துண்காக மர அத்தூழியர் நான்கு விஷயத்துக்காக ஒரு பெண் தேர்ந்தெடுக்கப்படுகிறாள் செல்வத்திற்காக அழகுக்காக குடும்பத்துக்காக இந்த மூணுக்காகவும் பெண்ணை தேர்ந்தெடுக்கலாமா இஸ்லாம் தேர்ந்தெடுக்கலாம் அது அனுமதிக்கப்பட்டதான் செல்வத்துக்காக ஒரு பெண்ணை திருமணம் செய்யலாம் குடும்பத்துக்காக ஒரு பெண்ணை திருமணம் செய்யலாம் பரம்பரைக்காக அழகுக்காகவும் ஒரு பெண்ணை திருமணம் செய்யலாம் நான்காவது சொன்னாங்க அந்த பெண்ணுடைய மார்க்கத்திற்காகவும் சொல்லிட்டு எல்லாத்தையும் சொன்னாங்க நான் உங்களுக்கு அறிவுரை செய்யறது தேர்ந்தெடுங்க மார்க்கத்தை ஏன்னா மார்க்கம் தான் மற்ற எல்லாவற்றையும் அளவெடுக்கும் அழகு போயிடும் குடும்பம் கண்ணியம் எப்ப வேணாலும் போயிடலாம் செல்வம் என்னைக்கு வேணாலும் கூட என்னைக்கு வேணாலும் குறையும் பணக்காரனா வந்த பணக்காரனா வர்ற பொண்ணு எப்ப ஏழை தெரியாது அழகா வர பொண்ணு குழந்தை பெற்ற எடுத்துட்டு அழகு குறைய ஆரம்பிச்சிடும் வயச ஆரம்பிச்சு ஆரம்பிக்க வயசாக ஆரம்பிக்க ஆரம்பிக்கப்ப எங்களுடைய அழகு குறையும் அவங்க முதுமையை அடைஞ்சிருவாங்க பார்வை நமக்கு ஒரு ஆணுக்கு இருக்காது செல்வம் பெருசா தெரியாது கொஞ்ச நாளைக்கு அப்புறம் குடும்ப உறவுகள் குடும்ப கண்ணியம் எல்லாம் பெருசா தெரியாது கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நிலையாக அந்த பெண்ணோடு இருக்க போகுது தீன் தான் அதுல இருக்கிறதா குணமும் இப்ப இந்த தீனும் குணமும் இருக்கக்கூடிய பெண்ணை தேர்ந்தெடு இல்லை என்றால் தரிபத்தியதா உன் கரம் மண்ணாகவும் நல்லாடி சொன்னாங்க ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இது அளவீடு தீனும் கொழுக்கும் தான் மார்க்கமும் அதோடு சேர்ந்த குணங்களும் அந்த ரெண்டையும் அளவீடா வைத்துக் கொண்டு ஒரு ஆண் பெண்ணை பார்த்தாலோ ஒரு பெண் ஆணை பார்த்தாலோ அந்த உறவு அல்லாவுக்கான உறவாக இருக்கும் அல்லாவுக்கான உறவு தொடர்ச்சியான உறவாக இருக்கும் அதே தர சொல்லா இஸ்லா அலிஸ்லம் அக்மல் முக்மீனின் ஈமானன் ஒரு முக்மீனுடைய ஈமானை முழுமைப்படுத்தக்கூடியது ஈமான் தீன் தீனை முழுமைப்படுத்தக்கூடியதை குணம்தான் ஹையாருக்கும் ஹயாருக்கும் அதோட சேர்த்து அல்லா தூ சொன்னாங்க உங்களில் சிறந்தவர் உங்களுடைய குடும்பத்தார் இடத்திலே சிறந்தவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு உங்களில் சிறந்தவர் உங்களுடைய குடும்பத்தார் இடத்தில் சிறந்தவர் சொன்னாங்கன்னா ஈமானையும் குணத்து ஈமானோடு குணம் சேர்ந்த இருக்கக்கூடிய இந்த முழுமையான ஈமான் தான் ஒரு மனிதனை நல்ல மனிதனாக குடும்பத்தில் ஆக்கும் ஒரு பெண்ணை நல்ல பெண்ணாக குடும்பத்தில் ஆக்கும் சொல்ல வந்ததுடைய காரணம் அலைஹி வஸல்லம் தன்னை முன்னிறுத்தி சொன்னார்கள் கை இருக்கும் கை இருக்கும் வான லியாகலி உங்களில் சிறந்தவர் உங்களுடைய குடும்பத்தாரிடத்தில் சிறந்தவர் நான் என் குடும்பத்தாரிடத்திலே சிறந்தவர் சொன்ன உடனே அங்க இருந்த மனைவிமார்கள் சிலர் சொன்னாங்க சதக்த யாரும் சொல்லலாம் என் கணவரே அல்லாவுடைய சூதரை நீங்க உண்மையை சொன்னீர்கள்னு சொன்னாங்க நீங்க சிறந்தவர் தான் சொன்னாங்க இதை போய் நம்ம மனைவி சொன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க கூட சொல்லலாம் சதக்தெல்லாம் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு நமக்கு தெரியல கேட்டு பாருங்க ஆலோசனை செஞ்சு பாத்துக்கோங்க